எஸ்டேட் திட்டமிடல், அதாவது நம்மளோட சொத்துக்களை பத்தி திட்டமிடுறது, இதுதான் நம்ம நிதி பாதுகாப்போட கடைசி ஆனா மிக முக்கியமான ஒரு படி. இது சும்மா ஒரு உயில் எழுதுறது மட்டும் இல்ல. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத நீங்க ஆசைப்பட்டவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம எப்படி கொண்டு சேர்க்கணும்னு சொல்ற ஒரு தெளிவான வழிகாட்டி தான் இது.
இந்த ஒரு கேள்வியை நீங்க உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்க. ஒருவேளை நாம எந்த திட்டமும் பண்ணாம விட்டுட்டா நம்மளோட வாழ்நாள் உழைப்பு என்ன ஆகும்? இது வெறும் பணத்தை பத்தின விஷயம் இல்ல, நம்மளோட லெகசி, அதாவது நம்ம மரபு சம்பந்தப்பட்ட விஷயம்.
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கசப்பான உண்மை. நம்மள எத்தனை பேர் இத பத்தி சீரியஸா யோசிக்கிறோம்? நீங்க ஒரு வில் இல்லனா ஒரு எஸ்டேட் பிளான் எழுதலன்னு வச்சுக்கோங்க, உங்க சொத்துக்களை யாரு நிர்வகிக்கணும்னு முடிவு பண்ற உரிமையே உங்களுக்கு இல்லாம போயிடும். அந்த கண்ட்ரோல் மொத்தமா அரசாங்கம் கைக்கு போயிடும். பாத்துக்கோங்க.
சரி, இந்த பெரிய டாபிக்க சிம்பிளா புரிஞ்சுக்க நாம இத 5 முக்கிய பிரிவுகளா பிரிச்சு பார்க்க போறோம். இது உங்களுக்கு ஒரு தெளிவான ரோட் மேப் மாதிரி இருக்கும். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல தீர்வு என்னன்னு பாப்போம். ஒரு எஸ்டேட் திட்டங்கிறது உங்க சொத்துக்களையும் உங்க விருப்பங்களையும் சொல்ற ஒரு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மாதிரி. இது உங்க கண்ட்ரோல் உங்க கையிலே இருக்கிறத உறுதி பண்ணும்.
அடுத்து உங்க சொத்தையும் உங்க தனிப்பட்ட விருப்பங்களையும் பாதுகாக்க என்னென்ன கருவிகள் இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் உங்க பர்சனல் ப்ரொடெக்ஷன் கிட்ல இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்.
இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. உங்க சொத்து யாருக்கு போகணும்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்க மைனர் குழந்தைங்களுக்கு யார் கார்டியன், அதாவது பாதுகாவலர்னு நீங்க நியமிக்கிறது தான். ஒருவேளை இதை செய்யலன்னா உங்க குழந்தைங்களை யார் பாத்துக்கணும்னு கோர்ட் தான் முடிவு பண்ணும். யோசிச்சு பாருங்க, அது எவ்ளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு.
திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் உங்களால உங்க நிதி விஷயங்களை கவனிக்க முடியலனா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த ஒரு சிம்பிள் டாக்குமெண்ட் உங்க குடும்பத்தினர் நீதிமன்றத்துக்கு அலையறதையும் தேவையில்லாத செலவு பண்றதையும் மன உளைச்சலையும் தடுக்கும். இதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க பணத்தை நிர்வகிக்க நீங்க நம்புற ஒருத்தர் உங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பத்தி முடிவெடுக்க சரியான ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்ல. அதனாலதான் உங்க ஹெல்த்துக்காகவே தனியா இந்த ஒரு ஏற்பாடு இருக்கு.
இந்த டாக்குமெண்ட் என்ன பண்ணுனா, ஒரு இக்கட்டான நேரத்துல ரொம்ப கஷ்டமான மனச உருக்குற முடிவுகள் எடுக்க வேண்டிய சுமையிலிருந்து உங்க குடும்பத்தை காப்பாத்தும். இது நீங்க உங்களுக்கு கொடுக்கற ஒரு பெரிய நிம்மதி. இந்த விஷயத்த நிறைய பேர் பெருசா கண்டுக்கிறதே இல்ல. ஆனா இது ரொம்ப பவர்ஃபுல். உங்க பேங்க் அக்கவுண்ட்ஸ், இன்சூரன்ஸ், 401(k) மாதிரியான ரிட்டையர்மெண்ட் அக்கவுண்ட்ஸ்ல நீங்களே டைரக்டா பயனாளிகளை நியமிக்கலாம். இப்படி பண்றதுனால கோர்ட் தலையீடு இல்லாம பணம் ஈஸியா உங்களுக்கு போயிடும். இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க உங்க உயில்ல உங்க சொத்தெல்லாம் உங்க மனைவிக்கு தானே எழுதி வச்சிருக்கலாம். ஆனா உங்க 401(k) இல்லனா இன்சூரன்ஸ் அக்கவுண்ட்ல பைனால, அதாவது பெனிஃபிஷரியா உங்க முன்னாள் மனைவியோட பேர் இன்னும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பணம் யாருக்கு போகும் தெரியுமா? உங்க உயில்ல இருக்கிறவங்களுக்கு இல்ல, அந்த அக்கவுண்ட்ல யார் பேர் இருக்கோ அவங்களுக்கு தான் போகும். அந்த இடத்துல உங்க உயில் செல்லாது. பாருங்க, எவ்ளோ பெரிய பிரச்சனை இது.
இப்போ எஸ்டேட் திட்டமிடல்ல இருக்கிற ஒரு முக்கியமான முடிவுக்கு வருவோம். உயில் பெஸ்டா இல்ல ட்ரஸ்ட், அதாவது அறக்கட்டளை பெஸ்டா? இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு சின்ன ஒப்பீடு பாத்துரலாம்.
இந்த டேபிள பாருங்க. உயில் வச்சிருந்தீங்கன்னா அது ப்ரோபேட் அப்படின்ற கோர்ட் ப்ராசஸ் வழியா போகணும். அது மட்டும் இல்லாம அது ஒரு பப்ளிக் ரெக்கார்டா மாறிடும். ஆனா ஒரு ட்ரஸ்ட் வச்சிருந்தா இந்த ப்ரோபேட் ப்ராசஸ தவிர்க்கலாம். உங்க விஷயங்கள் பிரைவேட்டா இருக்கும். உங்க சொத்து மேல உங்களுக்கும் அதிக கண்ட்ரோல் இருக்கும்.
அடுத்த பகுதிக்கு போலாம். ஒருவேளை சரியா பிளான் பண்ணாம விட்டா, இல்ல பிளானே பண்ணாம விட்டா என்ன மாதிரி பெரிய நிதி பிரச்சனைகள்லாம் வரும்னு இப்ப பார்க்கலாம்.
புரோபேட்டுங்கிறது உயில சரி பார்க்கிற ஒரு நீண்ட சட்ட நடைமுறை. இது முடியறதுக்கு 9 மாசத்துல இருந்து 1.5 வருஷம் வரைக்கும் கூட ஆகலாம். அது மட்டும் இல்ல, உங்க மொத்த சொத்து மதிப்புல 3ல இருந்து 8% வரைக்கும் கோர்ட் ஃபீஸ், வக்கீல் ஃபீஸுக்கே போயிடும். இது ரொம்ப பெரிய பண இழப்பு இல்லையா?
மத்திய அரசோட எஸ்டேட் வரி விலக்கு ரொம்ப அதிகம். அதனால நம்மள பல பேருக்கு அது வராது. ஆனா பல மாநிலங்கள்ல இந்த வரி விலக்கு வெறும் $1 மில்லியன் அளவுக்கு தான் இருக்கு. அதனால நிறைய நடுத்தர குடும்பங்கள் கூட இந்த வரி வலையில சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த வரி சலுகை ரொம்பவே பவர்ஃபுல்லானது. சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒரு சொத்தை வாங்கி அதோட மதிப்பு நல்லா ஏறிடுச்சுன்னு வச்சுப்போம். உங்க வாரிசுகளுக்கு அந்த சொத்து போகும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சொத்தோட வாங்குன விலை நீங்க இறந்த அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அதுவா மாறிடும். அதனால அவங்க அதை உடனே வித்தா கூட கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே இல்ல. இது மூலியமா பெரிய தொகையா சேமிக்கலாம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல புதுசா சில சவால்களும் இருக்கு. நம்மளோட crypto currency, social media accounts, கிளவுட்ல இருக்கிற போட்டோஸ் மாதிரியான டிஜிட்டல் சொத்துக்களையும் நம்ம பிளான் பண்ணணும். அதுபோல கலப்பு திருமணங்கள் செஞ்ச குடும்பங்கள்ல சரியா பிளான் பண்ணலைன்னா குழந்தைகள் வாரிசுரிமையை இழக்கிற அபாயம் கூட இருக்கு.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ இது சரி பண்றதுக்கு ஒரு தெளிவான சிம்பிளான ஆக்ஷன் பிளான பார்க்கலாம். பயப்படாம இது எப்படி செய்யலாம்னு பாப்போம்.
இந்த மூணே ஸ்டெப் தான். ஸ்டெப் 1, உங்ககிட்ட என்னென்ன சொத்துக்கள் இருக்குன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. யாருக்கு என்ன போகணும்னு முடிவு பண்ணுங்க. ஸ்டெப் 2, ஒரு நல்ல வழக்கறிஞரை வச்சு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க. உங்க ட்ரஸ்ட் பேர்ல சொத்துக்களை மாத்துங்க. ஸ்டெப் 3, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு விட்டுறாதீங்க. ஒரு 3ல இருந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா உங்க வாழ்க்கையில கல்யாணம், குழந்தை மாதிரி பெரிய மாற்றங்கள் நடக்கும்போது இந்த பிளானை எடுத்து ஒரு தடவை பாருங்க. தேவைப்பட்டா அப்டேட் பண்ணுங்க. அவ்வளோதான்.
முடிவா ஒன்னு சொல்றேன். எஸ்டேட் திட்டமிடல சாவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்க்காதீங்க. இது உங்க ஃபினான்ஷியல் லைஃப்ல நீங்க எடுக்கிற மிக முக்கியமான ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி. இது உங்களை பாதுகாக்கிற ஒரு கவசம்.
ஒரு நல்ல எஸ்டேட் பிளான் உங்க காலத்துக்கு பிறகு வரக்கூடிய குழப்பங்களையும் குடும்பச் சண்டைகளையும் தடுத்து உங்க அன்புக்குரியவங்களுக்கு ஒரு தெளிவையும் அமைதியையும் பரிசா கொடுக்கும். இதுதான் நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய கடைசி மற்றும் மிகப்பெரிய உதவி.
ஒரு சீன பழமொழி இருக்கு. ஒரு மரம் நடுறதுக்கு சரியான நேரம் 20 வருஷத்துக்கு முன்னாடி. காலம் தாழ்த்துறது எவ்ளோ தப்புன்னு இது சொல்லுது.
ஆனா இரண்டாவது சிறந்த நேரம் இன்னைக்கு. அதனால நீங்க தள்ளி போடாம உங்க எஸ்டேட் பிளான ஆரம்பிக்கிறதுக்கான மிகச்சிறந்த நேரம் அது இன்னைக்கு தான்.